இன்றைய Panjangam July இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் ஆனி மாதம் பதினெட்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை, கார்த்திகை நட்சத்திரம், தேய்பிறை ஏகாதசி திதி காலை எட்டு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை, அதன் பிறகு துவாதசி திதி. சித்த அமிர்த யோகம். கன்னி மற்றும் துலாம் ராசிகளுக்கு சந்திராஷ்டமம். இன்று சர்வ ஏகாதசி, கார்த்திகை விரதம், கூர்ம ஜெயந்தி. இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகை நேரம் நண்பகல் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் செவ்வாய் சந்திரன், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன் சுக்கிரன், கடகத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்று காலை பதினோரு மணி பதினாறு நிமிடங்களுக்கு சந்திரன் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகின்ற காரணத்தினால காலை பதினோரு மணி பதினாறு நிமிடம் வரை கன்னி ராசிக்கு சந்திராஷ்டமம், அதன் பிறகு துலாம் ராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி காலை பதினோரு மணி பதினைஞ்சு நிமிஷம் வரைக்கும் உங்கள் ராசியில் சந்திரன் செவ்வாய் சேர்க்கை. அதனால உங்களுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வயிறு சம்பந்தப்பட்ட உபாதை உபாதைகள் அல்லது நெஞ்சு சம்பந்தப்பட்ட உபாதைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மருத்துவ ரீதியான சோர்வுகள் சங்கடத்தை ஏற்படுத்தும், ஆனால் தீர்வு கிடைக்கும், கவலைப்பட வேண்டாம். அலுவலக ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்று மேல் அதிகாரிகளுடன் சிறு வாக்குவாதம் அல்லது பயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடன் பணியாற்றுபவர்களின் செயல்பாடுகளின் மூலமாக உங்களுக்கு உங்களுடைய மேலதிகாரிகளை பற்றிய கவலைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய விஷயத்தில் பாதிப்பில்லை. ஆனால் சக பணியாளர்களின் தவறுகளை அல்லது அவர்களின் செயல்பாடுகளை நீங்கள் விமர்சனம் பண்ணுறதுனால முன்கோபமாக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். முன்கோபத்தை தவிர்ப்பது நல்லது. காலை பதினோரு மணி பதினைஞ்சு நிமிஷத்துக்கு மேலே சந்திரன் இரண்டாம் இடத்திற்கு பயிற்சியாகும் பொழுது ஸ்திரமான வார்த்தைகளை கொண்டு எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காலை வரை காலை பதினோரு மணி வரைக்கும் மேல் அதிகாரிகளை பற்றியோ அர அல்லது அரசு அதிகாரிகளை பற்றியோ சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பதினோரு மணி பதினஞ்சு நிமிஷத்துக்கு சந்திரன் இரண்டாம் இடத்திற்கு பயிற்சியாகும் பொழுது உங்களுடைய தொழில் சார்ந்த எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். வாக்குச்சாதுரியம் அதிகரிக்கும். வார்த்தை விரயங்கள் ஏற்பட்டாலும் அது லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று இளைய சகோதர சகோதரிகளின் செயல்பாடுகள் மூலமாக தந்தையை பற்றிய கவலைகள் ஏற்படும் அல்லது தந்தையை பற்றி பயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படாது. அதனால் நீங்க பெருசா கவலைப்பட வேண்டாம். அதுவும் நீங்க இது நாள் வரைக்கும் எதிராக செயல்பட்டவர்களின் தவறுகளை பெரிதுபடுத்தாமல் அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை திருத்துவதற்குண்டான முயற்சியில ஆலோசனைகள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். ரிஷப ராசி. விரயஸ்தானத்துல சந்திரன் செவ்வாய் சேர்க்கை காலை பதினோரு மணி பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும். அதுக்கப்புறம் சந்திரன் உங்க ராசிக்குள்ள வராரு. ராசியில் இருக்கிற குருவோடு இணைகிறாரு. பதினொன்னே முக்கால் மணி வரைக்கும் உங்களுக்கு செலவுகள் கடன் சார்ந்த விஷயங்களில் சற்று சஞ்சலம் ஏற்பட்டாலும் அலைச்சல் ஏற்பட்டாலும் பதினோரு மணி பதினஞ்சு நிமிஷத்துக்கு மனோபலத்தை தரக்கூடிய நண்பர்களுடன் அல்லது உங்க வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த மன வேற்றுமைகளை களைவதற்குண்டான முயற்சிகள் நன்மையை தரக்கூடிய வகையில் இருக்கு. மனோபலம் அதிகரிக்கும். உங்களுக்கு நண்பர்களால் உதவிகள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். சக பணியாளர்களின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக எதிர்மறையாக செயல்பட்ட சில சங்கடங்களை சங்கடத்தை தரக்கூடிய நபர்களிடமிருந்து விலக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வார்த்தைகள் மூலமாக அதிகாரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பதினோரு மணி வரைக்கும் அந்த அதிகாரிகள் உங்களுக்கு செலவுகளை கொடுத்துட்டு இருப்பாங்க. அவங்க செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும், என்ன விரயங்களை ஏற்படுத்தும். பதினொன்னே கால் மணிக்கு மேலே சந்திரன் உங்க ராசிக்குள்ள வரும்பொழுது தெளிவான சிந்தனையோட ஒரு கான்கிரீட் ஸ்டெப் எடுப்பீங்க. கான்கிரீட்டா பேசுறதுக்கு உண்டான யோகம் இருக்கும். பணபலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லாட்டினாலும் பணம் பணபலம் இருந்தால் என்ன தைரியம் இருக்குமோ அந்த தைரியத்தோட செயல்படுவீங்க. உங்களுக்கு தடைகள் ஏற்பட்ட பாக்கியங்களில் இருந்து வந்த இழுபறி நிலைமை மாறும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிகாரிகள் மூலமாக ஏற்பட்ட சிக்கல்களை தீர்க்கக்கூடிய ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். காலை பதினோரு மணி வரைக்கும் கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க. பதினொன்னே கால் மணிக்கு மேலே சந்திரன் ராசிக்குள்ள வரும்பொழுது உங்களுடைய சக பணியாளர்களின் ஒத்துழைப்பை பெற்று அதன் மூலமாக அனுகூலம் ஏற்படும். வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மனோபலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்ப பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். தந்தையுடன் ஏற்பட்ட மனஸ்தாபங்களை பேசி தீர்த்து கொள்வதற்கு முயற்சி எடுத்தால் நன்மைகள் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பகல் பதினோரு மணி வரைக்கும் முன்கோபத்தின் காரணமாக சில தவறுகளை செய்வீர்கள். அதாவது அவசரப்பட்டு அவசரக்காரனுக்கு புத்தி மட்டும் சொல்ற மாதிரி அவசரப்பட்டு சில விஷயங்களை செல்லி செஞ்சு உங்களுக்கு தடுமாற்றங்களை ஏற்படுத்திப்பீங்க. வீண் செலவுகள் ஏற்படும். இன்று காலை பதினோரு மணி வரைக்கும். பதினொன்னே கால் மணிக்கு சந்திரன் உங்க ராசிக்குள்ள வரும்பொழுது உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு மனோபலத்தை தரக்கூடிய உதவிகரமான செயல்பாடுகளில் ஈடுபடுவார்கள். உடன் பணியாற்றுபவர்களின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய யோகம் ஏற்படும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு மனதிற்கு பிடித்தவர்களை சந்தித்து அவர்களுடன் இனிமையான வார்த்தைகளை பேசுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும்.
மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காரிய அனுகூலம் ஏற்படும். காலை பதினோரு மணி வரைக்கும் செலவுகள், உடன்பிறப்புகளால் தேவையற்ற பிரச்சனைகள், குறிப்பாக இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக மனஸ்தாபங்கள் ஏற்படும். பதினொன்னே கால் மணிக்கு சந்திரன் உங்கள் ராசிக்குள்ள வரும் பொழுது உங்களுக்கு குழந்தைகள் விஷயத்தில், உடன் பிறந்தோரின் விஷயத்தில், அதுவும் குறிப்பாக மூத்த சகோதர சகோதரிகளால் ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் இருந்து வந்த செலவுகள் குறைந்து நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. காலை பதினோரு மணிக்குள்ள செலவுகள் ஏற்படும். பதினோரு மணிக்கு மேல மனோதைரியம் அதிகரிக்கும். மிதுன ராசி. ராசிக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் பதினொன்னே கால் மணிக்கு வர விரயஸ்தானத்துக்கு வர்றதுனால பதினோரு மணி வரைக்கும் எந்த விதமான சங்கடங்களும் இருக்காது. உடன்பிறப்புகள் மற்றும் குழந்தைகள் மூலமாக உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பதினொன்னே கால் மணிக்கு சந்திரன் விரயஸ்தானத்துக்குள்ள வரும்பொழுது உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல கடன் உதவிகள் கிடைப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். கடன் சார்ந்த விஷயங்களில் செலவுகள் ஏற்படும். முன்பணம் கட்டுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபாரத்தில் முதலீடுகள் அதிகரிக்கக்கூடிய யோகம், அதற்குண்டான அதற்குண்டான வங்கி உதவிகள், பண உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். செல்வாக்கு மிக்க நபரின் கொண் உதவியை கொண்டு உங்களுடைய வியாபார வளர்ச்சிக்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய சூ சூழ்நிலைகள் இருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மேல் அதிகாரிகளின் அனுகூல பலன்களை கொண்டு உங்களுடைய வெளியூர் பிரயாணங்கள் அல்லது வெளிநாட்டு பிரயாணங்களுக்கு உண்டான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். அது காரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். மத்தியானத்துக்கு மேலே உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். அதாவது உங்களுடைய டிராவலுக்கு உண்டான ப்ரிப்பரேஷன் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தொழில் ரீதியான முயற்சிகள், சுய தொழில் செய்கிறவராக இருந்தால் தொழில் ரீதியா ரீதியான முயற்சிகளுக்காக முன்பணம் செலுத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அந்த முன்பணம் உங்களுக்கு செலவுகளாக இருக்குமே தவிர அதனால் பெருசாக இப்போதைக்கு லாபம் இல்லை. ஆனால் வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு கடன் உதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல வாய்ப்பு அமைகின்ற ஒரு சாதகமான நாள். கடக ராசி. ராசிநாதன் சந்திரன் சந்திரன் தசம மற்றும் லாபஸ்தானங்களில் சஞ்சாரம் பண்ண போறாரு. தசம லாபஸ்தானங்களில் இருக்கிறதுனால தசமஸ்தானத்தில் இருக்கிற வரைக்கும் சந்திரமங்கல யோகம் உங்களுக்கு சுகங்கள் அதிகரிக்கும். வீடு மனை சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு தனலாபம் அதிகரிக்கும். குறிப்பாக நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறவராக இருந்தால், அதாவது லேண்டு பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால், இல்லை வீடு பிடிச்சி கொடுக்கக்கூடிய புரோக்கரேஜ் பண்ணுறவராக இருந்தால் உங்களுக்கு தன வரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காலை பதினோரு மணி பதினைந்து நிமிஷத்திற்கு சந்திரன் லாபஸ்தானத்துக்கு வந்து குருவோடு இணைகின்ற காரணத்தினால, அதாவது இன்னை இன்று நாள் முழுவதும் உங்களுக்கு யோகாதிபதிகளோட யோகாதிபதியான செவ்வாய் மற்றும் குருவோட சந்திரன் இணைகிறது உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய நிகழ்வுகள் ஏற்படும். வியாபாரம் சிறக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியான மாற்றங்கள் ஏற்பட்டு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்களால் ஏற்பட்ட அவமானங்களிலிருந்து விடுபடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதனால உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளுடன் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகும். குழந்தைகளால் ஏற்பட்ட மனக்கவலைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். திருமண வயதில் இருக்கும் குழந்தைகளுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். சிம்ம ராசி. இன்று காலை பதினோரு மணி வரைக்கும் உங்கள் தந்தையுடன் தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சற்று முன்கோபத்தோட படபடப்போட செயல்படுவீங்க. அதாவது ஏதோ ஒரு விஷயத்தை தப்பு பண்ணினா எவ்வளவு பயப்படுவீங்களோ அந்த அளவுக்கு பயப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். தந்தையுடன் வாக்குவாதங்கள் அல்லது தந்தைக்காக பண விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக சில மாற்றங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அல்லது உங்களுடைய தந்தையின் ஆரோக்கிய விஷயத்திற்காக உங்க ஊர்லேருந்து வேற ஊருக்கு டிராவல் பண்ற மாதிரி சூழ்நிலை, அதாவது நீங்க தந்தை இருக்கக்கூடிய இடத்துக்கு நீங்க டிராவல் பண்ற மாதிரி சூழ்நிலை இருக்கும். இது காலை பதினோரு மணிக்கு மேலே ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவலக ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்படும். அதன் மூலமாக உங்களுக்கு சுகங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுக்கு கஜகேசரி யோகம் ஏற்படுகின்ற காரணத்தினால், அதுவும் லாபஸ்தானத்துக்கு சந்திரன் பயிற்சி ஆகின்ற காலை பதினோரு மணிக்கு மேல உங்களுடைய தசமஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. லாபஸ்தானம் இல்லை, தசமஸ்தானத்துக்கு சந்திரன் பயிற்சி ஆகிறாரு. அதனால தொழில் ரீதியான மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக சில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடன் பணியாற்றுபவர்களின் தவறுகளின் காரணமாக உங்க பேர்ல சொல்லப்படுகின்ற குற்றச்சாட்டுகளை மறுத்து பேசி அதன் காரணமாக இடமாற்றத்திற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். பெரிய மனிதர்கள், அரசாங்க பதவியில் இருக்கிறவங்க உங்களுக்கு சாதகமாக செயல்படுவாங்க. கலைத்துறை நண்பர்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய பண வரவு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் குறிப்பாக உங்களுடைய நட்சத்திரநாதன் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். காலை பதினோரு மணிக்கு மேல தொழில் ரீதியான வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க உத்தியோகத்தில் இருக்கிறவராக இருந்தால் இன்னைக்கு காலை பதினோரு மணிக்கு மேல உத்தியோகத்துல ஒரு ஸ்திரத்தன்மை ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பும் இடமாற்றல் உண்டான வாய்ப்பும் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசு வகையில அல்லது தந்தை வகையில உங்களுக்கு அலைச்சல் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. மூத்த சகோதரர்களின் சொல்லா சொல்லாடல்கள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அதனால அவர்கள் பேச்சை கேட்டு நடப்பது நல்லது. இது எல்லாமே பதினோரு மணிக்கு மேலே தான். பதினோரு மணிக்கு முன்னாடி வரைக்கும் உங்கள் தந்தை வழி உறவினர்களுடன் கருத்து மோதல் அல்லது வாக்குவாதங்கள் ஏற்படும். பூமி தொடர்பான விஷயத்துல உங்களுக்கு செலவுகள் அல்லது இழப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கன்னி ராசி. இன்று காலை பதினோரு மணி பதினைந்து நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம். அதாவது சந்திரன் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு மன தடுமாற்றம், வார்த்தை தடுமாற்றம் ஏற்படும். கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல கௌரவ குறைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூத்த சகோதரர்கள் வழியில் உங்களுக்கு வீண் பேச்சுக்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வாழ்க்கை துணையின் மூத்த சகோதரர் மூலமாகவும் உங்களுக்கு தேவையற்ற சஞ்சலங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இன்று தேவையற்ற செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பதினோரு மணிக்கு மேலே சந்திரன் பாக்கியஸ்தானத்தில் வந்து குருவோடு இணையிறதுனால உங்களுக்கு வெற்றி செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு ஏற்படும். உங்களுக்கும் உங்கள் மூத்த சகோதரர்களுக்கும் இருந்து வந்த மனஸ்தாபத்தில் உங்களுடைய தம்பி தங்கைகள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இதனால் குடும்பத்தில் சில தேவையற்ற பேச்சுக்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி உறவில் விட்டு கொடுத்து செல்வதற்கு முயற்சி எடுத்தால் நன்மைகள் ஏற்படும். பூமி தொடர்பான விஷயத்தில் நிதானமற்ற சூழ்நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அதிகாரிகள் மூலமாக ஏற்பட்ட குழப்பங்களுக்கு நிவர்த்தியாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உங்களுடைய பண வருமானத்தில் இருந்த தொய்வுகள் விலகும். தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனக்குழப்பம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். அதாவது குடும்பத்தில் இருக்கலாமா, குடும்பத்தை விட்டு வெளியில போகலாமா, இல்லை வேற ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போகலாமாங்கிற குழப்பம் இருக்கு. இதில் பத்தாவதுக்கு காலை முதலே உங்களுக்கு தேவையற்ற கோபமான வார்த்தைகள் உங்களுடைய மரியாதையை கெடுக்கிற மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சம் நிதானமாக இருங்க. பதினோரு மணிக்கு மேலே சந்திரன் குருவோடு இணைகின்ற காரணத்தினால தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைங்கிற காரணத்தினால நீங்கள் தந்தை சொல்லுக்கு மரியாதை கொடுத்து நடந்தால் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வழக்குகள் சார்ந்த விஷயங்களில் இழப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்களுடைய குடும்பத்தில் வேண்டாத பேச்சுக்களை பேசுவதன் மூலமாக மூன்றாம் நபர் தலையீடு அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். உங்களுடைய உறவுகளுக்குள் எதிர்ம எதிர்மறை பலன்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. துலாம் ராசி இன்று காலை பதினோரு மணி பதினைந்து நிமிடம் வரை சப்தமஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய் சேர்க்கை. நண்பர்களுக்கு உதவிகள் கிடைக்கும். நண்பர்களால் உதவிகள் கிடைக்கும். நண்பர்களுக்கு உதவி செய்வீர்கள். ஸோ மொத்தத்தில் உங்கள் நண்பர்களால் சந்தோஷம் அதிகரிக்கும். மனோபலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் ரீதியான சில முயற்சிகளில் வழக்கு சார்ந்த உதவிகள் லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். ஆனால் பதினோரு மணி பதினைந்து நிமிடத்திற்கு சந்திரன் எட்டாம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறதுனால வார்த்தைகளால் உங்களுக்கு எதிரிகளை சமாளிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதாவது வார்த்தைகளால் எதிரிகளை உருவாக்கி கொள்வதற்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால கவனமாக பேசுங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களை எதிரியாக பாவிக்கிறாங்க. அவர்களுடைய பாவனையை உதாசீனப்படுத்துவது நல்லது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வார்த்தைகளால் உங்களுக்கு சங்கடங்கள் ஏற்படும். அதுவும் குறிப்பாக உங்களுடைய அஃபீஷியலில் நீங்கள் கொஞ்சம் முரட்டுத்தனமாக பேசினீங்கன்னா உங்களுக்கு லாபம் ஏற்படும். இனிமையாக பேசுகிறதா நினச்சிக்கிட்டு கிண்டல் கேலி நையாண்டி பேசினீங்கன்னா உங்களுக்கு அவமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். எதிரிகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு சில நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும், சிலருக்கு பதவி மாற்றம் ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குழந்தைகள் விஷயத்தில் மனஸ்தாபங்கள் அதிகரிக்கும். உடன்பிறப்புகளுடன் சற்று வாக்குவாதம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இன்னைக்கு காத்தாலேருந்தே நடக்கிறதுனால மனஸ்தாபங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் வேண்டாத பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது.
விருச்சிக ராசி. ஆறு மற்றும் ஏழாம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. ஆறாம் இடக்கு ஆறாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் சந்திரமங்கல யோகம். அதுக்கப்புறமா சந்திரன் ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால பதினொன்னே கால் மணிக்கு மேல சந்திரன் ஏழா ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால கஜகேசரி யோகம் ஏற்படுகின்ற காரணத்தினால நண்பர்களின் ஆலோசனை உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. பெரியவர்களின் சந்திப்பு உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். பெரிய மனிதர்களின் உதவியை கொண்டு உங்களுடைய கௌரவத்திற்கு பங்கம் வராமல் பாதுகாப்பதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மாலைக்கு பிறகு நண்பர்களால் சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவினர்கள் மத்தியில் இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். கணவன் மனைவி உறவுல இருந்த மனஸ்தாபங்களை போக்குவதற்குண்டான முயற்சிகள் நன்மையை ஏற்படுத்தும். வீண் பிடிவாதத்தை விடுவது நல்லது. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூர்வீக சொத்து விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகி நண்பர்களின் உதவியை கொண்டு உங்களுக்கு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய யோகம் ஏற்படும். பதவி சார்ந்த விஷயங்கள்ல, பூமி சார்ந்த விஷயங்கள்ல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகிறதுனால சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக மேன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சனி வக்கரகதியில இருக்காரு. அதனால உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். காரிய வெற்றி ஏற்படும். வியாபாரத்தில் வளர்ச்சி, உத்தியோகத்தில் மேன்மை, படிக்கின்ற குழந்தைகளுக்கு ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். தனுசு ராசி. இன்று ஐந்து மற்றும் ஆறாம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. ஐந்தாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் சந்திரமங்கல யோகம். குழந்தைகளுடன் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அவர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். குழந்தைகள், உடன்பிறப்புகள், இளைய சகோதர சகோதரிகள், வியாபாரத்தில் உங்களுடைய கஸ்டமர்ஸ் கூட தேவையில்லாத வாக்குவாதங்கள் இருக்கும். காலை பதினொன்னே கால் மணிக்கு மேலே சந்திரன் குருவோடு இணையிறதுனால கஜகேசரி யோகம் ஏற்படுகின்ற காரணத்தினால உங்களுக்கு பணபலம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம். குடும்பத்தில் சந்தோஷமான செய்திகள் வருவதன் மூலமாக மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் இருக்கிறதுனால நல்ல செய்திகள் வருகின்ற யோகமான நாளாக இருக்கும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காலை முதலே உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது கடன் வாங்குவீங்க, ஆனால் அந்த கடனால உங்களுக்கு பிரச்சனைகளை தீர்ப்பதன் மூலமாக மன அமைதி ஏற்படும், சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். தொழிலுக்கு உண்டான முதலீடுகள் செய்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த செலவுகள் குறைவதன் மூலமாக சேமிப்புகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய தொழில் ரீதியான உத்தியோக ரீதியான மாற்றங்களுக்காக ஏற்படும் செலவுகள் கடனை அதிகப்படுத்துவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்துகின்றது. பதவி உயர்வுக்காக முயற்சித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு சற்று வாக்குவாதம் ஏற்பட்டு பின் அதற்கு பிறகுதான் இந்த பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. எதிரிகளின் பலம் அதிகரிக்கக்கூடிய நேரம், அதாவது அஃபீஷியலாக உங்களுக்கு எதிரிகள் ஜாஸ்தி ஆயிட்டு இருக்காங்க, கொஞ்சம் நிதானமாக இருந்துக்கோங்க.
உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சக பணியாளர்களின் எதிர்மறை பேச்சுக்கள் மேல் அதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். உங்க கூட ஒர்க் பண்றவங்க பேசுற பேச்சு உங்களுக்கு தேவையில்லாத அபவாத பெயரை ஏற்படுத்தி உங்க மேலதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால சற்று கவனமா இருந்துக்கோங்க. பதினோரு மணிக்கு மேல கஜகேசரி யோகம் ஏற்படுறதுனால சற்று வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் நிதானமா பேசுங்க. மகர ராசி நான்காம் இடத்துல சந்திரன் இன்று காலை பதினோரு மணி வரை, அதன் பிறகு ஐந்தாம் இடம். இந்த ஐந்தாம் இடத்துக்கு குரு குருவோடு சேருகின்ற சந்திரனால சந்திரன் பயிற்சி ஆகிறதுனால பதினோரு மணிக்கு மேல மனசுல சந்தோஷத்தை தரக்கூடிய நிகழ்வுகள் ஏற்படும். உங்களுக்கு கௌரவம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குடும்ப சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய நல்ல செய்திகள் வரும். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வீடு, மனை, பூமி தொடர்பான விஷயத்துல அல்லது வண்டி வாகன விஷயத்துல இருந்த செலவுகள் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசாங்க வகையில சில தேவையற்ற பேச்சுக்கள் ஏற்படுறதுனால உங்களுக்கு கடன் சார்ந்த விஷயங்கள் கவலையை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கு. அதாவது செய்யாத தப்புக்கு அபவாத பெயர் சுமத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்படும். கடின உழைப்பு, அதாவது வேலை பளு அதிகரிக்கும். அதாவது ஆன்மீக விஷயத்துக்காக அலைச்சலை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூமி தொடர்பான லீகல் ப்ரொசீடிங்ஸ்க்காக நீங்கள் அலைச்சலை சந்திப்பீங்க. அரசாங்க அதிகாரிகள் உங்களின் மீது தேவையில்லாத குற்றச்சாட்டுகளை சுமத்துவார்கள். அதுக்காக நீங்கள் பேசிய நேரத்தை வீணடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் மனசுல தைரியத்தையோடும், ஏன்னா உங்க உங்க சைடு நியாயம் இருக்கிறதுங்கிற தைரியத்துல மனசுல தைரியத்தோடும் வாக்கு வன்மையோடும் பேசுவீர்கள். அதிகார வார்த்தைகளை பயன்படுத்துவீர்கள். கும்ப ராசி ராசிக்கு மூன்றாம் இடத்துல சந்திரன் செவ்வாய் சேர் சேர்க்கை உங்களுக்கு வழக்குகளில் வெற்றி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பணபலம் அதிகரிக்கும். உங்களுடைய தந்தை வழியில உங்களுக்கு பண உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இளைய சகோதர சகோதரிகளால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகும் சூழ்நிலை ஏற்படும். இன்று காலை பதினோரு மணிக்கு மேல சந்திரன் நான்காம் இடத்திற்கு பயிற்சியாகி குரு சந்திரன் சேர்க்கை கஜகேசரி யோகத்தை ஏற்படுத்தி உங்கள் எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற காரணத்தினால தொழில் சிறக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு மன தைரியத்தை தரக்கூடிய நற்செய்திகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பூமி தொடர்பான விஷயத்துல முதலீடுகள் செய்வதன் மூலமாக செலவுகள் ஏற்படுமே தவிர அதனால லாபம் கிடையாது. ஆனால் தொழில் முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. தொழிலுக்கு உண்டான பண உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். தொழில் ரீதியான முயற்சிகளுக்காக அலைச்சலை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வார்த்தை விரயங்கள் ஏற்படும். சந்தோஷமா இருக்கும் பொழுது வாக்கு கொடுத்துடாதீங்க. கோபமா இருக்கும் பொழுது யாரை பற்றியும் தப்பாக பேசாதீங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இருக்குது. கவனத்துடன் இருப்பது நல்லது. சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு ஆரோக்கிய விஷயத்தில், பூமி தொடர்பான விஷயத்தில், வீடு விஷயத்திலெல்லாம் நல்ல செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. வழக்குகளில் வெற்றி அடைவீர்கள். உங்கள் பேரில் சொல்லப்படுகின்ற குற்றச்சாட்டுகளுக்கு தக்க பதிலடி கொடுப்பீர்கள். காலை பதினோரு மணிக்கு மேலே சந்திரன் குரு சேர்க்கை, தாயாரின் ஆலோசனை உங்களுக்கு பலத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. குழந்தைகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். மீன ராசி, இரண்டாம் இடத்துல இருக்கிற சந்திரன் செவ்வாயோடு இணையிறதுனால உங்க குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல வீண் வார்த்தை விரயங்களை ஏற்படுத்தும். கவலைகளுக்கு உண்டான வாய் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். பதினோரு மணிக்கு மேலே சந்திரன் மூன்றாம் இடத்திற்கு பயிற்சியாகி குரு குருவோடு இணையிறதுனால உங்களுக்கு பலத்தை தரக்கூடிய விஷயமாக நல்ல செய்திகள் வரும். ஆரோக்கிய விஷயத்தில் மாற்றங்கள் ஏற்படும். நாலாம் இடத்துல இருந்த புதன் பயிற்சி ஆகிட்டாரு. ஆச்சு, இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் சுக்கிரனும் பயிற்சி ஆகிடுவார். கொஞ்ச நாளில் சூரியன் வந்து ஒரு பத்து நாளில் பயிற்சி ஆகும்பொழுது உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூமி தொடர்பான விஷயத்தில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபார விஷயத்தில் பண வரவு ஏற்படும். உத்தியோக ரீதியான நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய பூமி தொடர்பான வழக்கு, உங்களுடைய கடந்த கால தொழில் ரீதியான வழக்குகளில் உங்களுக்கு நற்செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நற்செய்திகள் வரும். குழந்தைகளை பற்றிய கவலைகள் விலகும். ஆனால் வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வீண் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. பூமி தொடர்பான விஷயத்தில் சில அரசாங்க வகையில் அலைச்சல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இன்று நேர விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உங்களுக்கு அது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நற்செய்திகளும் வரக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இன்று மதியத்துக்கு மேல் சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற, குடும்ப ஒற்றுமை ஏற்படுகின்ற ஒரு லாபகரமான நாள்.
இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.